Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை மகா சங்கடகர சதுர்த்தி. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு ரூபாயை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நாளைக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா 16 நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமும் தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு மாசமும் நமக்கு வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்னு ரெண்டு சதுர்த்தி திதி வரும். இதுல தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள். அதுவும் நாளைக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஆவணி மாசத்தோட வளர்பிறை சதுர்த்தி தான் நமக்கு விநாயகர் சதுர்த்தி. இப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தின்னு நாம சொல்லுவோம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல நாம விநாயகருக்கான வழிபாடுகளை செய்யும் போது இந்த வருஷம் ஃபுல்லா, அதாவது 11 சங்கடகர சதுர்த்தி திதிகள்ல வழிபாடு செஞ்சா முழு பலனும் இந்த நாள்ல நமக்கு கிடைக்கும். அதனால மற்ற சங்கடகர சதுர்த்தி நாள்ல நீங்க வழிபாடு செய்யறீங்களோ இல்லையோ, நாளைய நாளை தவற விடாதீங்க. இந்த சதுர்த்தி திதி பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் தான் நமக்கு ஆரம்பமாகுது. நாளைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6:15 தான் நமக்கு ஆரம்பமாகுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 3:48 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு. சதுர்த்தி திதியில விநாயகருக்கான வழிபாடுகளை நாம சாயங்கால நேரத்துல தான் செய்வோம். அது மட்டும் இல்லாம விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க சாயங்கால நேரத்துல விநாயகருக்கான வழிபாடுகளை செஞ்சு சந்திர பகவான தரிசனம் செஞ்சுதான் விரதத்தை முடிப்பாங்க. அந்த வகையில நாளைக்கு சாயங்காலம் தான் நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. அதனால நாளைய நாள் நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தியா இருக்கு. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பறந்து போறதுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு வார்த்தைய சொல்லிட்டு குளிக்கணுங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா கூட நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கு, அதுவும் 16 நாட்களுக்குள்ள தீர்றதுக்கு நாளைய நாள்ல நாம விநாயகருக்கு செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு பத்தி தான் நாம பார்க்க போறோம். இந்த வழிபாடை நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்து செய்யலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களும் இப்ப நான் சொல்ல போற வழிபாடை சேர்த்து செய்யலாம். என்னால விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்களும் உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்காக நாளைய நாள்ல இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க. நிச்சயமா 16 நாட்களுக்குள்ள ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். இந்த வழிபாடை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யக்கூடாது. அதே மாதிரி நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்யக்கூடாது. இப்போ இந்த வழிபாடுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த வழிபாடை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு சுத்தமான காட்டன் துணியை வச்சு ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த டைம்ல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணிக்கு மேல காலையில 10 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு சாயங்காலம் இந்த வழிபாடை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. இப்போ உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அருகம்புல் கிடைக்கும்னா விநாயகரோட திருவுருவ படம், அப்படி இல்லைன்னா திருவுருவ சிலைக்கு அருகம்புல் மாலை சாற்றி அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை சிம்பிளா செஞ்சு வைங்க. எதுவும் உங்களால செய்ய முடியாதுன்னா ஏதாவது ஒரு பழ வகை கூட நீங்க வைக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் பாலை கூட நெய்வேத்தியமா வைக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய் இந்த மாதிரியான பொருட்கள் கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க நெய்வேத்தியமா வச்சு மனசார விநாயக பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இப்போ உங்க பூஜை அறையை நீங்க எப்பயும் போல ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை அந்த விநாயகர் கிட்ட சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. 16 நாட்களுக்குள்ள இந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி நிச்சயமா கிடைக்கணும்னு சொல்லி விநாயகர் கிட்ட நீங்க வரமா கேளுங்க. அது என்ன 16 நாள் கணக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாசம் 22ஆம் தேதி, அடுத்து செப்டம்பர் மாசம் 7ஆம் தேதி நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த இடைப்பட்ட 16 நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி விநாயகர் கிட்ட வரத்தை நீங்க கேளுங்க. 1 ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டே இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை குறைஞ்சது 27 முறை சொல்லுங்க. மேக்சிமம் உங்களால 108 முறை சொல்ல முடியும்னா 108 முறை தாராளமா சொல்லுங்க. அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. இப்படி மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு அருகம்புல் கிடைக்கும்னா அருகம்புல்லால விநாயகருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு பாருங்க. அருகம்புல் கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா பரவாயில்ல, உதிரி பூக்களை வச்சு விநாயகருக்கு நீங்க அர்ச்சனை செய்யுங்க. இப்படி 108 முறை சொல்லி அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை விநாயகர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்க பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் நாளைக்கு சக்தி வாய்ந்த நாள்ல இந்த எளிமையான வழிபாடை முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். உங்க வேண்டுதல் 16 நாட்களுக்குள்ளேயே நிறைவேறும். சரி, இப்ப இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த 1 ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அத விநாயகரோட பாதத்துல அப்படியே வச்சிருங்க. கண்டிப்பா நம்ம எல்லார் வீட்லயும் விநாயகரோட திருவுருவ படமோ விநாயகரோட திருவுருவ சிலையோ இருக்கும். இது விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி நாள்ல விநாயகர் சிலை வாங்கி வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி விநாயகர் சிலைய கரைக்கக்கூடிய பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இப்படி விநாயகரை கரைக்கும் போது இந்த 1 ரூபாயையும் சேர்த்து நீங்க தண்ணியில விட்டுருங்க. சரி, நாங்க விநாயகர் சிலை வாங்க மாட்டோம், எங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை வச்சுதான் விநாயகர் சதுர்த்திக்கான வழிபாடுகளை செய்யறோம்னு சொல்றவங்க விநாயகர் சதுர்த்தி நாள்ல விநாயகர் கோவிலுக்கு நீங்க போறீங்கன்னா அங்க உண்டியல்ல இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க சேர்த்துருங்க. இல்ல எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இல்ல, நான் இப்ப கோவிலுக்கு போக மாட்டேன்னு சொல்றவங்க இந்த 1 ரூபாய் நாணயத்தை எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.